ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கற்பனை செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நாம் பிரம்மாண்டமாக பார்க்கும் பல உலக நகரங்கள் இன்னும் இருபத்தஞ்சி ஆண்டுகளில் வெறும் வரைபடங்களில் மட்டும்தான் இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? இது வெறும் கற்பனை இல்லை. நாசா மற்றும் இஸ்ரோ வெளியிட்ட அதிரடி அறிக்கையின்படி ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே உலகின் அஞ்சு முக்கிய நகரங்கள் கடலில் மூழ்கும் அபாயத்தில் இருக்குது. இதில் அதிர்ச்சியான விஷயம் என்னென்னா, இந்த பட்டியலில் இந்தியாவின் மிக முக்கியமான ஒரு நகரமும் இருக்குது. அந்த நகரம் எவை, அவை ஏன் மூழ்குது, சென்னையின் நிலைமை என்ன, இதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to World five Info Tamil. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல இருக்கிறது நியூயார்க், அமெரிக்கா. உலகின் மிகப்பெரிய பொருளாதார மையமான நியூயார்க் இன்று ஒரு பெரிய ஆபத்தில் இருக்குது. இங்குள்ள வானளாவிய கட்டிடங்கள் அதிகப்படியான எடையால் இந்த நகரம் ஆண்டுக்கு ஆண்டு கொஞ்சம் கொஞ்சமாக தரையில் இறங்கிட்டு வருது. இதனோட கடல் மட்டம் உயர்வதும் சேர்வதாலும் ரெண்டாயிரத்தி ஐம்பதில் நியூயார்க் பல பகுதிகள் தண்ணிக்கு அடியில் மூழ்கிற அபாயத்தில் இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல இருக்குது வெனிஸ், இத்தாலி. காதல் நகரம்னு அழைக்கப்படுற வெனிஸ் ஏற்கனவே தண்ணீருக்கு நடுவில் தான் இருக்குது. ஆனால் சமீபத்திய ஆய்வுகளின்படி வெனிஸ் ஆண்டுக்கு ரெண்டு மில்லிமீட்டர் வேகத்தில் மூழ்கிட்டு வருது. ஏற்கனவே அக்வா அல்டா எனப்படும் உயர் அலைகளால் இந்த நகரம் அடிக்கடி வெள்ளத்தில் தத்தளிக்குது. ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே இது மனிதர்கள் வாழ தகுதியற்ற இடமா மாறும்னு ஆய்வாளர்கள் எச்சரிச்சிருக்காங்க. நம்ம லிஸ்ட்டில் மூணாவதாக பார்க்க போகிறது பேங்காங், தாய்லாந்து. தாய்லாண்டோட தலைநகரமான பேங்காங் களிமண் நிறைஞ்ச தரைப்பகுதியை கொண்டிருக்கு. இங்குள்ள கட்டடங்களோட எடை மற்றும் அதிகப்படியான நிலத்தடி நீரை எடுப்பதாலும் இந்த நகரம் மிக வேகமாக மூழ்கிட்டு வருது. ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே பேங்காங் நகரத்தோட பெரும்பாலான பகுதிகள் கடல் மட்டத்துக்கு கீழே சென்றுடும்னு அஞ்சப்படுது. லிஸ்ட்டில் ரெண்டாவதாக பார்க்க போகிறது சென்னை, இந்தியா. நம்ம சென்னை நாசாவின் அறிக்கையின்படி ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே சுமார் நூற்றி நாற்பத்தி நாலு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கடல் நீரால் சூழப்படும்னு சொல்லப்படுது. இது ஏதோ தூரத்தில் இருக்கிற பிரச்சனை இல்லை. நம்ம மெரினா கடற்கரையின் பெரும்பகுதி, பட்டணப்பாக்கம், எண்ணூர் மற்றும் ஈசிஆர் சாலை ஓரத்தில் இருக்கிற பல குடியிருப்பு பகுதிகள் இன்னும் இருபத்தஞ்சி வருஷத்தில் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் சென்னையை சுற்றி கடல் மட்டம் வேகமாக உயர்ந்துட்டு வருது. இதே நிலை நீடிச்சா நம்ம சிங்கார சென்னையின் பல அடையாளங்கள் அடுத்த தலைமுறைக்கு வரைபடங்களில் மட்டும்தான் இருக்கும். இது சென்னைக்கு விடுக்கப்படும் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை. லிஸ்ட்டில் மொதல் இடத்துல இருக்குது ஜகார்த்தா, இந்தோனேஷியா. உலகின் அதிவேகமாக மூழ்கிற நகரமாக இது இருக்குது. ஜகார்த்தா ஆண்டுக்கு பத்து சென்டிமீட்டர் முதல் பதினஞ்சு சென்டிமீட்டர் வரை தரையில் புதையுது. நிலைமை எவ்வளோ மோசமாக இருக்குதுன்னா, இந்தோனேஷியா அரசாங்கமே அவங்க நாட்டோட தலைநகரத்தை நியூ சந்தாராங்கிற இடத்துக்கு மாற்ற முடிவு செஞ்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புவி வெப்பமயமாதல் மற்றும் இயற்கையை அழிக்க தொடங்கியதன் விளைவு தான் இது. இன்னும் காலம் கடந்துடல. இயற்கையை பாதுகாப்பதன் மூலமே வருங்காலங்களில் நம் நகரங்களை காப்பாற்ற முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. வேர்ல்டு ஃபைவ் இன்ஃபோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நன்றி.